முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல்-5 தித்த வித்தார என்று துவங்குகின்ற பாடல். இந்த பாடலில் முருகக் கடவுளின் பெருமையை சொல்கிறார். பெருமையை சொல்கிற போதும் அவன் என்னுடைய இந்த பிறவி பிணியை நீக்கக்கூடியவன், என்னுடைய அஞ்ஞான இருளை போக்கி இந்த பிறவி என்கிற பெரிய துன்பத்தை, பெரிய அனல் அக்னியிலிருந்து என்னை காப்பாற்றுகிறவன் அப்படின்னு சொல்கிறார். இந்த முருகனை பற்றி புகழ்ந்து இந்த பாடலில் பாடுறார். இப்போ பாட்டு என்னன்னு பார்ப்போம். தித்த வித்தார மனித்தரை தேவர் வணங்க முன்போ தித்த வித்தாரகை மைந்தர் செந்தூர் கந்த சிந்துரவாம் தித்த வித்தாரமுடையார் அருள் வெள்ளம் தேக்கி அன்பு தித்த வித்தாரம் தனி வீடுற துக்க செவ்வனலே. இந்த பாடலை பிரித்து படிக்கிற போது தித்த வித்தார மண் நித்தரை தேவர் வணங்க முன், முதல் வரியில் முன்போ அப்படின்னு இருக்கு. அந்த போவை ரெண்டாவது வரியில் எடுத்துக்கணும். போதித்த வி தாரகை மைந்தர் செந்தூர் கந்தர் சிந்துர, மூணாவது வரி வரபோதும் சிந்துரவானும் ரெண்டாவது வரியில் இருக்குது. அதில் சிந்துரன்னு பிரிச்சுன்ட்டு அதில் இருக்கிற ஆவை மூணாவது வரிக்கு சேர்த்துக்கணும். ஆதித்த வி தாரமுடையார் அருள் வெள்ளம் தேக்கி அன்பு உதித்து அவித்தார் அம் தனி வீடுற துக்கம் சே அனலே. அன்புதித்த அப்படின்னு இருக்கு மூணாவது வரியில். மூணாவது வரியில் அன்பு, நாலாவது வரியில் தித்தன்னு இருக்கு. அதை பிரிக்கிற போது அன்பு உதித்த அவித்தார் தம் தனி வீடுற துக்கம் சே அனலே அப்படின்னு பிரிக்கணும். இதில் பொருள் பார்த்தோன்னா தித்த வித்தார, தித்த அப்படின்னா தாம் தை தித்த அப்படின்னு தாளக்கட்டுக்கள் இருக்கு இல்லையா, அந்த தாள விரிவுகள். தித்த வித்தார, வித்தாரனா விரித்து சொல்கிறது. தாள வகைகளை, ஜதி வகைகளை விரித்து சொல்லி, மண் மன்ன மன்றத்தில் ஆடுதல், நித்தரை அது எப்பொழுதும் இருக்கின்ற நடனம் ஆடுகின்ற நடராஜ பெருமானை தித்த வித்தார மண் நித்தரை அப்படின்னு சொன்னால் அது நடராஜ பெருமானை, சிவபெருமான் நடராஜ ரூபத்தில் நடனம் ஆடுவதை குறிக்கிறது.
தேவர் வணங்க, எல்லா தேவர்களும் வணங்கும்படியாக முன் போதித்த அந்த நித்தருக்கே முன்னால் உபதேசம் செய்த, முன் போதித்த வி தாரகை மைந்தர். வி அப்படின்னா விசேஷமான, சிறப்பு வாய்ந்த, தாரகை மைந்தர் கிருத்திகை பெண்களின் குழந்தை, கார்த்திகை மைந்தன் தான் ஆகும். அதனால் வி தாரகை மைந்தர் கிருத்திகை பெண்களின் மகனும் அவரால் வளர்க்கப்பட்டவரும், செந்தூர் கந்தர் திருச்செந்தூரில் இருக்கின்ற கந்த பெருமானும். அடுத்த வரிக்கு வரும்போதும் சிந்துர ஆதித்த வி தாரமுடையார். சிந்துர ஆதித்த, சிந்துரம்னா நெற்றி, நெற்றியில் இருக்கிற திலக்கம் நெற்றினே சொல்லலாம் இந்த இடத்துல. ஆதித்த சூரியனை போல பிரகாசமுடைய நெற்றியை உடைய, அதாவது முருகனை சொல்கிற போது முருகன் சிவபெருமானுக்கு போதித்தவர், உண்மையான பொருளை போதித்தவர், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர், செந்தூரில் இருக்கின்ற கந்தப்பெருமான், அவனுடைய நெற்றியானது சூரியனை போல பிரகாசமுடையது. அவன் வி தாரமுடையார். வீணா மிகவும் சிறப்பு வாய்ந்த, மிகவும் பெருமை வாய்ந்த, வீணாக்க அற்புதமான அப்படின்னு கூட ஒரு அர்த்தம் எடுக்கலாம். வி தாரமுடையார் அதாவது இரண்டு மனைவிகள், வள்ளி தெய்வயானை என்று இரண்டு மனைவிகள், இரண்டு தாரம் உடையவன் அந்த முருகன். அவன் அருள் வெள்ளம் தேக்கி அவனுடைய அருளை சொரிந்து அன்பு உதித்து அவித்தார் தம் வீடு உற துக்க சே அனலே. துக்க சே அனலே அப்படின்னா இந்த துன்பத்தை தருகின்ற சே பிறப்பாகிய அனல் அக்னியை, இந்த பிறப்புங்கிற அக்னியை அவித்தார். அந்த அக்னியானது அவியும்படி அக்னி வந்து முழு பிறவியே இல்லாமல் செய்தார். சே அனலே அவித்தார். அந்த எப்படி அவித்தார் அப்படின்னு கேட்டால், அருள் வெள்ளம் தேக்கி அன்பு உதித்து தனி வீடுற, தனி வீடுற நான் உயர்ந்த மோட்சத்தை அடையும்படியாக என் மனதில் உயர்ந்த பக்தி வெளிப்படும்படியாக அன்பு உதித்து என்னுடைய மனதில் பக்தியை ஏற்படுத்தி அருள் வெள்ளம் தேக்கி அவனுடைய கிருபையை, அவனுடைய அருளை என் மீது செலுத்தி, அவன் அருளால் தான் அவன் தாளை நாம் வணங்க முடியும். அவன் நினைச்சாதான் நம்மால் வந்து அவனை நினைக்க முடியும், அவனை பாட முடியும், எல்லாம் செய்ய முடியும். அதைத்தான் இங்கே சொல்கிறார். நீ வந்து உன்னுடைய அருளால் என்னுடைய மனசில் பக்தி ஏற்படும்படியாக செய்தாய். அந்த பக்தி ஏற்பட்டதுனால எனக்கு வந்து பெரிய வீடு பேர் கிடச்சிது, மோட்சம் கிடைக்கிறது. இந்த பிறவிங்கிற துன்பத்திலிருந்து நான் விடுபட்டேன். இது எல்லாமே வந்து உன்னுடைய செயல் அப்படின்னு இந்த பாடலில் ரொம்ப அழகாக சொல்கிறார். இந்த தித்த வித்தார பாடலுக்கு பொழிப்புரை பார்த்தோன்னா, தாளகதிக்கு ஏற்ப நடமாடும் நடராஜன் அவன் பரமசிவன், அவனுக்கு முன்பு உபதேசம் செய்தவனும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவனும் சூரியனை போன்ற பிரகாசமான நெற்றியை உடையவனும் வள்ளி தெய்வ யானையை மனைவியாக கொண்டவனும் என் மீது அருள் புரிந்து என் பிறவி பிணியை நீக்கி பிறவி பிணியாகிய பெரும் அனலை அக்னியை நீக்கி எனக்கு வீடு பெறச் செய்தான், என் உள்ளத்தில் பக்தி பெருகும்படியாக செய்தான் அப்படின்னு குறிப்பிடுறார். முருகாச்சரணம்.